வணக்கம் மக்களே. ஒரு அருமையான ஒரு ஒன்றரை ஏக்கர் இடம், அருமையான இடம், ஊர் பக்கத்துக்குள்ள இருக்குது. நம்ம ராதாபுரத்துலேருந்து மிஞ்சி மிஞ்சி போனால் மூணு கிலோமீட்டர் தான். மூணு கிலோமீட்டர்லேருந்து ஒரு சின்ன ஒரு கிரி சிறிய கிராமம் வருது. இந்த கிராமத்தில் ஊருக்குள்ளே இருக்குது இந்த அருமையான இடம். ஒன்றரை ஏக்கரு அருமையான இடம், நல்லா சுற்றி கித்தி இருக்குது. அருமையான ஒரு செட்டப்பாக இருக்குது. ஊர் பக்கத்துலேயே இருக்குது. நீங்கள் இதில் வந்து வாங்கி ஃப்ளாட்டாகவும் போட்டுக்கலாம், அல்லது நீங்கள் சின்ன தோட்டம் மாதிரியும் அமைச்சிக்கலாம். அந்தளவுக்கு ஒரு அருமையான இடம். நான் ஊர் பக்கத்தில் இருக்குது. இன்வெஸ்ட் பண்ணணுங்கிற நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த இடத்த வாங்கலாம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு சூப்பரான இடம். ஏன்னா ஊரோட ரொம்ப அருமையான ரொம்ப ஊரோட ரொம்ப பக்கத்தில் இருக்குது. நம்ம ராதாபுரத்தில் இருந்து ஆத்தாங்கரை பள்ளிவாசல் போகிற ரூட்டில் ஒரு அருமையான ஊர், சின்ன கிராமம் தான். இந்த கிராமத்து பக்கத்தில் இருக்குது. ஒன்றரை ஏக்கரு ரேட்டு ரொம்ப கம்மியான ரேட்டு தான் சொல்கிறாங்க. அதிகமாக ஒன்றும் சொல்ல, பதினஞ்சு லட்ச ரூபா ஏக்கருக்கு பதினஞ்சு லட்ச ரூபா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம குறைச்சி எடுத்து உங்களுக்கு தந்துடலாம். பதிமூணுக்கெலாம் முடிச்சிடலாம். பாதை எந்த மாதிரி பாதை வருது, ஊருக்குள்ளேயே அருமையான ஒரு பாதை வருது. அந்த பாதையை பார்த்து எப்படி என்ன ஏது உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு பார்த்துங்க. அந்தளவுக்கு ஒரு அருமையான இடம். ஊருக்கு பக்கத்தில் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணோம் அப்படின்னு நினைக்கிறவங்க ராதாபுரம் சுற்று வட்டாரம், கூடங்குளம் சுற்று வட்டாரத்தில் உள்ளவங்க இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ஏற்ற இடம் தேடிங்கன்னா இது உங்களுக்கு பெஸ்ட்டு சாய்ஸாக இருக்கும். நம்ம ஓனருக்கும் உங்களுக்கும் இடையில சூப்பராக அதை அருமையாக முடித்து அருமையாக அதை ரெடி பண்ணி கொடுத்துட்றோம். ரெண்டு பேருக்கும் சாதகம் பாதகம் இல்லாமல் முடிச்சிடலாம். டாக்குமெண்ட்ஸ் பக்காவாக இருக்குது. ஒரே ஒரு சிங்கிள் ஓனர் தான். ஒரே கையெழுத்தில் வேலை முடிஞ்சிடும். வேணுங்கிறவங்க நமக்கு இந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அது சிறப்பாக உங்களுக்கு முடித்து தந்துடலாம்.